ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சேங்க்கா. அவளை எந்த குறையும் சொல்லிடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சேன். அப்படி இருந்தும் சண்டை போட்டு போயிட்டாளுவலேக்கா. சாப்பிட சொன்னது கூட ஒரு வாய் சாப்பிடலையேக்கா. விடுட்டி, நீ அதையே நினச்சி பைத்தியமா போயிடுவ போலயே. மனசை புண்ணு பண்ணாதட்டி. நீ தான் உன் மனசை ஆத்திக்கிடணும். நீயே எப்படி புலம்பிட்டு கிடந்தா பிறகு அணுவுக்கு யாரும் நல்லது சொல்லுது? விட்டு தள்ளு காலுது. எவ்வளோ நல்ல மனசோடு வந்திருந்ததுன்னா சாப்பிட்டுட்டு எதுவும் குறை சொல்லாம போவாளுவ. பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு நினச்சி வந்தோன்னு வைவேன், எதுவும் குறை கண்ணில் பட்டா கூட தெரியாத மாதிரி இருந்துக்கிடுவோம் டி. அதுவே பிரச்சனை பண்ணணும்னு நினச்சி வந்துட்டோன்னு வைவேன், எல்லா விஷயமே கண்ணுக்கு பிரச்சனையாக தான் தெரியணும். அவளும் பிரச்சனை பண்ணுறக்காகவே அங்கேருந்து கிளம்பி ஓடி வந்திருக்காளுவ. அவளுல போய் சாப்பிடல, பிரச்சனை பண்ணிட்டு போயிட்டாலும் வச்சுட்டாலும் நீ பேசி என்ன பிரயோஜனம் சொல்லு பார்ப்போம். அவளுக்கு வந்ததே அதுக்காண்டி தான். நம்ம மனசை தைரியப்படுத்துறது நம்ம கையில தான் இருக்கு. போட்டு அதையே நினச்சி நினச்சி குத்தி குத்தி உன் மனசை காயப்படுத்தாம அதை விட்டு தள்ளு. அவளுக்கு வேணும்னா பிள்ளைய தேடி வரட்டும், இல்லைன்னா அந்த ஆளை இருக்கட்டும். ஒத்த பிள்ளைய நம்ம என்ன காப்பாற்றவா முடியாது, கிடக்கட்டும். இப்படியெல்லாம் மாமியா கொடுமையெல்லாம் இருக்க வீட்டில் இந்த பெத்தவிய இருக்கு பரவாயில்ல போய் வாழு வாழுன்னு அனுப்பிச்சுட்டு தான் எத்தனை பிள்ளை என்னென்னலாம் நினைக்கிது. அதெல்லாம் பார்க்கும்போது மனசு துடிக்குதுமா. அப்படிலாம் விட்டுறக்கூடாது. இருக்கட்டும், அவ பாட்டில் இருக்கட்டும். அவ என்னைக்காவ மாமியா வந்து கூப்பிடுதாலும் அன்னைக்கு போட்டும், இல்லைன்னா பிள்ளை அவ பாட்டுக்கு இருக்கட்டும். ஆ சரிக்கா. என்ன அந்த இலைக்கு மட்டன் கறி ஊத்துங்கண்ணே, மட்டன் கறி இல்லாம இருக்கு. என்ன இந்த இலைக்கு வந்து ரசம் கொண்டு வாங்க. இங்க பாருங்கக்கா, ராணி லட்சுமி சின்ன பொண்ணுலாம் எப்படி ஓடி ஓடி வேலை பார்க்காவன்னு. அடுத்தவளுக்கு இருக்க அன்பு கூட இவ்வளவுக்கு இல்லாம போயிட்டு இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் நான் என்னக்கா செஞ்சு சொல்லுங்க பார்ப்போம். என்ன அழகா ஓடி ஓடி சொந்த வீட்டில் வேலை பார்க்க மாதிரி பார்க்காளுவ பாருங்க. விடு மல்லி, இதெல்லாம் நீ செஞ்ச நல்லதுக்கு உனக்கு திருப்பி கிடைக்குது. எத்தனை நாள் புலம்பிருப்ப, நான் எல்லாருக்கும் நல்லதானே செய்கிறேம்மா, எனக்கு எப்படி நடக்கு நடக்கு நீ சொல்லியிருக்கல. இதெல்லாம் நீ செஞ்ச நல்லதுக்கு உனக்கு திருப்பி கிடைக்க பரிசா நினச்சிக்க. நம்மளை சுற்றி 10 துரோகி இருக்கிறத விட ஒரே ஒரு அன்பான ஆள் இருந்தால் போதும் மல்லியா, வேற ஒன்றும் வேண்டாம். என்னத்துக்கு ஒரு கூட்டத்தையே கூட்டி வச்சுட்டு என்னத்துக்கு? ரெண்டு அன்பானவங்க நம்ம பக்கத்தில் இருந்தாலே போதும். நம்ம ஊரில் இத்தனை பேர் உனக்கு இருக்கும்போது அவ்வளோ இல்லையா நீ நினைக்க? ஆமாக்கா. ஏக்கா மல்லியாக்கா, பந்தியெல்லாம் முடிய போதுக்கா, சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் வரும் போல, என்ன செய்ய போறியே? அப்படியே ராணி, இங்கே உள்ளவே எல்லாம் சாப்பிடட்டுமா, எல்லாம் நல்ல முறையாக சாப்பிட்டு எடுத்து போட்டு இங்கே உள்ளவழி சாப்பாடு இல்லைன்னா ஒரு மாதிரி போயிரும் பத்தியா. சாப்பாடு மிச்சம் வந்தால் கூட பரவாயில்ல, பத்தாம போயிட்டா எல்லாம் அப்புறம் அதை தாமா அப்புறம் சொல்லிட்டே கிடப்பாவ. மல்லி அக்கா வீட்டில் விசேஷத்தில் சாப்பாடு பத்தலை சாப்பாடு பத்தலைன்னு எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கட்டும். ஒரு 4-5 மணி போல் நம்மளே மிச்சம் இருந்துச்சுன்னா எல்லார் வீட்டும் கொண்டு சாப்பாடு கொடுத்துட்டு வருவோம் மக்களே. ஆமாம் ஆமாக்கா, அதுவும் நல்ல விஷயம்தான். இங்கே வந்தவையில சாப்பாடு இல்லைன்னா அப்புறம் ஒரு மாதிரி பேசுவாவ. இன்னொரு 40 பேர் சாப்பிடுற அளவு சோறெல்லாம் இருக்குக்கா. இங்கே இது பந்தியெல்லாம் முடிச்சு எல்லாரும் போனதுக்கப்புறம் மண்டபத்தை காலி பண்ணோம் பத்தியில, அப்ப நைட்டுக்குள்ள சாப்பாடை மட்டும் நீங்க எடுத்து வச்சுட்டு பாக்கி எல்லாம் கொண்டு எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துருங்கக்கா. ஆ சரிம்மா. ஏக்கா அங்க அனு எங்க ஒத்தையிலே விட்டுட்டு வந்தியே? நல்லா உறங்குனாம்மா, அதான் விட்டுட்டு வந்துட்டேன். தலை வலிக்கும் போல அவளுக்கு, அழுதாலே சேராதும்மா, கண்ணு வலிக்கும்பா, தலை வலிக்கும்பா. ஒரே அழுது அழுது பிள்ளை கண்ணு தலையெல்லாம் வலிக்கும் போல. அந்த ஆளை படுத்து உறங்கிட்டு சாப்பிட கூட இல்லை. காலையில் பசிக்குன்னு ஒரு 4 இட்லி ருக்கமாக தான் கொடுத்துருப்பா போல. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அந்த ஆளை உறங்குது. இனி எழுப்பி சாப்பாடு தான் கொடுக்கணும். அழுவாம தைரியமா இருக்க சொல்லுங்கக்கா. இத்தனை நாள் தான் அவளுக்கு கஷ்ட காலம், இனிமேல் அவளுக்கு நல்ல காலம். அந்த பிள்ளை பாட்டுக்கு இருக்கட்டும். எவ்வளோ அழகா இருப்பா. கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளோ அழகா சிரிப்பா, எல்லார்ட்டையும் பேசுவா, விளையாடுவா. கல்யாணத்துக்கு ஆனதுக்கப்புறம் அந்த பிள்ளை அப்படியே அமைதியான மாதிரி ஆயிட்டாலே, யார்ட்டையும் பேசியதில்ல, சிரிக்கிறதில்ல, பிள்ளையே ஒரு மாதிரி ஆகி போனான். இப்போதான் ஏதோ கொஞ்சம் முகத்துல எல்லாம் தெளிவு இருக்கு. அது பாட்டுல இருக்கட்டும்க்கா. நீங்க எதுவும் அவள்கிட்ட கேட்காதிய வைக்காதிய. நான் என்ன லட்சுமி சொல்ல போறேன்? நம்ம பிள்ளைகள் நம்மளுக்கு என்ன பாரமாவா தெரியுது போது? எத்தனை நாள் ஆனாலும் நம்ம பிள்ளை நம்ம பிள்ளைய தானே லட்சுமி. அதுங்க நல்லா இருக்கணும் தானே இந்த உயிரை கையில பிடிச்சிட்டு கிடக்கேன். ஏக்கா பால் கொடுக்க பிள்ளைக்கு சாப்பாடு என்ன கொடுக்காம இருக்கியே, எழுப்பி சாப்பிட சொல்லலாம்லக்கா. கொஞ்ச நேரம் உறங்கட்டும் ராணி. நேற்று ராத்திரியும் சரியா உறங்கலை, இதையே தான் பேசிட்டு கிடந்தா. இம்மா என்ன அனுப்பிடுவலோ அனுப்பிடுவலோன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்போ தான் சொன்னேன், அப்படிலாம் அனுப்ப மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொன்னேன்டி. சரியா உறங்கலை, உறங்கட்டும்னு தான் விட்டாச்சு. அணுவை பார்க்கும்போது அப்படியே என்ன பார்க்குற மாதிரியே இருக்கு. என்ன அணுவை தாங்கி பிடிக்கிறக்காக நீங்கள் இருக்கீங்கக்கா. எனக்கெல்லாம் யார் இருந்தா சொல்லுங்க. தாய் இல்லாமல் தகப்பன் இல்லாமல் இந்த பொம்பளைட்டெல்லாம் கிடந்து நான் பட்ட பாடு உங்களுக்கெல்லாம் என்ன தெரியாமே அல்லற சில்லற கிடையாது. படாத பாடுபட்டு ஏதோ இந்த பிள்ளையில தலையை எடுத்ததுக்கப்புறம் தான் என்னால் வெளியிலே வர முடிஞ்சுச்சு. பரவாயில்ல, அணுக்கு தைரியம் சொல்லவாத நீங்கள் இருக்கியே, நாங்கள்லாம் இருக்கோம். அவிய புருஷனாவது அந்த பையனாவது எவ்வளோ தெளிவாக பேசியா. என் புருஷன்லாம் குடிச்சுட்டு அவங்க அம்மா கூட சேர்ந்துட்டு என்ன அடிப்பானே தவிர ஒன்றும் பேச மாட்டான் பார்த்துக்குங்க. வீட்டு வேலை செஞ்சும் அப்படியே இல்லை உள்ள நகையெல்லாம் பிடிங்கிட்டு வீட்டு வேலை செஞ்சே நாசமாக போனேன். இப்போதான் பிள்ளை உள்ள தைரியத்தில் நீங்களாம் கொடுத்த தைரியத்தில் வந்து ஏதோ நல்லா இருக்கேங்க்கா. புருஷன் கூட நின்னா போதுங்க, வேற ஒன்றும் வேண்டாம். அதெல்லாம் தைரியமாக இருக்க சொல்லுங்க அணுவை. எதுவுமே நினச்சி புலம்ப வேண்டாம்னு தைரியமாக இருக்க சொல்லுங்க. சரி ராணி. ஏக்கா மீனம்மாக்கு நீங்க சொல்லலையா? எங்க மீனம்மாவே காணோம். ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்துருவாவில, எதிராக கூப்பிட்டோம்னா என்ன அவியில ஆளையே காணோம். கூப்பிடுதான் செஞ்ச லட்சுமி, வந்துடணும், 2 நாளைக்கு முன்னாடியே வந்துடணும், ஒத்தையில தானே இருக்கியே, இங்கேருந்து என்ன செய்ய போறிய, அங்கே வந்துடணும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஏன் வரலன்னு தெரியல, உடம்புக்கு எதுவும் முடியல என்னன்னே தெரியலையே. ஒரு 2 நாள் கழிச்சு இந்த இதெல்லாம் முடிஞ்சக்கப்புறம் தாம்மா போய் பார்த்துட்டு வரணும். இப்போ மீன் விற்கவும் வாரதில்ல. ஆ என்னாச்சுன்னு தெரியல, இல்லைன்னா யார் போனையாவது வாங்கினாலும் அடிப்பா. என்னாச்சுன்னு தெரியலட்டி போய் பார்க்கணும். சரிக்கா, நாங்கள் அங்கே பந்தி நடந்துட்டு இருக்க இடத்துக்கு போகிறேன்னாக்கா சாப்பாடெல்லாம் பார்த்து என்ன ஏதுன்னு கொடுக்கும். ஆ சரி ராணி, பார்த்துக்க ராணி. ஆ சரிக்கா.
இல்லையா நீயும் வா, இங்கேயே நின்றுட்டு இருக்காம வா, வந்த வேல்ட்டெல்லாம் போய் சத்தம் கொடுப்போம், என்ன ஏதுன்னு பேசும், இல்லைன்னா ஒரு மாதிரி நினைப்பாவ பத்தியா. வா, வர வேலையெல்லாம் போய் வாங்கன்னு கூப்பிடலாம், வந்த வீட்டெல்லாம் சத்தம் கொடுக்கலாம் வாட்டி. ஆ சரிக்கா. ஏங்க இப்போ என்னங்க பண்ண போகிறோம்?
ஏனு?
இல்லைங்க, அத்தை வேற இப்படி கோவமாக பேசிட்டு போயிட்டாவ, இவ்வளோ பெரிய சண்டை வேற ஆயிட்டு என்ன நடக்க போகுது என்ன ஏதுன்னு நினச்சாலே பயமாக இருக்குங்க.
போனா போட்டானு, எவ்வளவு நாள் தான் அவங்க பண்ற தப்பெல்லாம் நம்ம அப்படியே சகிச்சு பொறுத்து போகிறது. அவங்க அப்ப அவங்க தப்பை எப்பதான் மாத்திக்கிறது? இருந்தா இருக்கட்டும், தனியா இருக்கும் போது மத்தவங்களோட அருமையெல்லாம் புரியும். நீ ஒன்னும் பயப்படாத அனு. கை கால்லாம் எனக்கு நல்லா இருக்க வரைக்கும் நான் உழைச்சு உங்க ரெண்டு பேரையும் நல்ல முறையா பாத்துக்கிடுவேன். என்ன நம்பி வந்த உங்க ரெண்டு பேரையும் கைவிட மாட்டேன். நான் நல்ல முறையா பாத்துக்கிடுவேன். நீ எதையுமே நினைச்சு கவலைப்படாத. அவிய போனா போட்டும், உனக்கு நடந்த கொடுமையெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்க. மாசமா இருக்கும்போது உன்ன பண்ண கொடுமையெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கதான் செய்யுது. சரி, குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, நம்ம குடும்பத்தை நம்மளே பிரிச்சிடக்கூடாது, வைக்கக்கூடாதுன்னு நானும் ஒவ்வொன்னா பொறுத்து உன்னையும் பொறுத்து போ பொறுத்து போன்னு சொன்னேன். நீயும் உன்னால முடிஞ்சு போன அளவுக்கு பொறுத்து தான் போனேன். இப்ப என்னாலயே முடியல. இதெல்லாம் பார்த்து எனக்கே ஒரு மாதிரி நெஞ்சே வலிக்க மாதிரி இருக்கு. நீ எப்படிதான் பொறுத்துப்ப? அந்த பிள்ளையும் வச்சுட்டு நீ எப்படிதான் பார்க்க முடியும்? அவ என்ன பாசத்திலே ஒண்ணு கூப்பிட்டாவே அங்க வீட்டு வேலை பார்க்க தான் கூப்பிடுறாவன்னு எனக்கும் நல்லதான் அனு புரியுது. அதனாலதான் நானும் சத்தம் போட்டேன். போனா போட்டு இருந்தா இருக்கட்டும், பாத்துக்கிடுவோம், என்னதான் நடக்குதுன்னு பாத்துக்கிட்டோம். அவள எப்ப தேடி வராவளோ வரட்டும். உனக்கு இங்க எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாராவது தப்பா பேசினாலும் பேசிட்டு போறாங்க, நான் இங்க இருந்துக்கிடுவேன். உனக்கு எதுவும் மனசு சங்கடமா இருந்தா சொல்லுமா. இங்க பக்கத்துலயே ஒரு வீடு வாடகைக்கு பார்த்து வேணா மாறி இருப்போம்.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இருந்தாலும் இப்படி சண்டை வம்புன்னு நினைக்கும் போது பயமாக இருக்குங்க எனக்கு. இந்த கல்யாணத்துக்கு அப்புறம் ஏதாவது சண்டைன்னு கேட்டாலே கைகாலெல்லாம் நடுங்க அழுவையாக வருது. எப்படி சமாளிக்கிறது ஒன்றுமே புரிய மாட்டேங்க. எதுவும் சண்டைன்னு பார்த்தாலே பயமாக இருக்குது. நீங்கள் மட்டும் எப்படி தான் இப்படிலாம் தைரியமாக இருக்கியன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. இப்போ இன்னைக்கு தான் எல்லாரும் முன்னாடி எப்படியெல்லாம் பேசுனீங்க, எனக்கெல்லாம் அவ்வளோ தைரியமே வர மாட்டேங்குது. எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்தே ஏதாவது எதிர்த்து பேசுனா அடிப்பா பார்த்துக்குங்க. அது பயந்து பயந்தே ஒன்றுமே பேசாமல் இருந்து இருந்து அப்படியே ஆயிட்டேன்.
அதுவும் நல்லதானே அனு. முடிஞ்ச அளவுக்கு உன் எனர்ஜியாவது நீ சேவ் பண்ணலாம். சரி வீடு மாப்பிள்ளை என்ன பண்றது? நான் தைரியமா இருக்கலைன்னா உன்னையும் என் பிள்ளையும் வேற யார் பாத்துக்கிடுவா? நான் தைரியமா இருந்து தானே ஆகணும். அந்த கட்டாயத்துல நான் இருக்கேன். எனக்கு எல்லா கவலையும் மனசுக்குள்ள இருக்கதான் செய்யுது அனு. இத்தனை நாளா நான் அப்படி சொந்த வீட்லயே வாழ்ந்தாச்சு, வாடகை வீடெல்லாம் பார்த்ததே கிடையாது. இனி என்ன செய்ய? அப்படி இருந்துன்னு எனக்கு நீ என் பிள்ளையும் என் பொண்டாட்டின்னா எனக்கு முக்கியம். அவிய அவங்கள அப்படி செய்யும் போது எனக்கு அந்த வீட்டுல எப்படி இருக்க பிடிக்கும்? எனக்கு என்ன வசதியா முக்கியம்? என் பிள்ளையும் என் பொண்டாட்டி என் பிள்ளையும் தான் எனக்கு முக்கியம். உங்களை அப்படி கஷ்டப்படுத்தி நான் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கலாமா? நீ முதல்ல மனசை தைரியப்படுத்தி, எப்பவும் அழுதுட்டே இருக்காத. அழுது அழுது அந்த பிள்ளைக்கு பால் கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளை மனசு அப்படிதானே இருக்கும். உன் மகத்தையே தானே அவன் எப்பவும் பார்த்துட்டு இருக்கான். நீ அழுதுட்டே இருக்காத. முதல்ல உனக்கு மனசு சங்கடமா இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரி, நம்ம வெளியில போயிட்டு வருவோம். நீயும் குழந்தை பிறந்ததுல இருந்து எங்கேயுமே வெளியில போகல, வீட்டுக்குள்ளேயே இருந்திருந்து உனக்கு ஒரு மாதிரி இருக்குமா மனசு. எப்ப பார்த்தாலும் அவனையே குழந்தையும் கவனிச்சுட்டு வீட்லயே இருக்க பத்தி அதனால ஒரு மாதிரி இருக்கும். பிள்ளையும் உறங்குறான்ல, அவனும் எந்திரிக்கட்டும், நீயும் கொஞ்ச நேரம் உறங்கி எந்தி. நம்ம வெளியில போய் அப்படியே மெதுவா கொஞ்சம் இந்த கோயில் அப்படி இப்படின்னு கொஞ்ச நேரம் போய் சுத்தி பார்த்துட்டு வந்தா உனக்கு அப்படியே மனசு ஆறும். வானு, நீ தானே நீ சொல்லுவ, சிரி பக்கி, நீ தானே சொல்லுவ எப்போ வாங்க வாங்க என்ன பார்க்க வர மாட்டேங்கிறீங்க, ஒரு நாள் கூட வந்து என் கூட இருக்க மாட்டீங்கன்னு. இப்ப இங்கேயே தான் இருக்க போறேன், சந்தோஷமா?
ஆமா போங்க.
வாங்கவா? எங்கிட்டி போக? உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசிதான் எங்க அம்மா என்ன வீட்டை விட்டு விரட்டிட்டாளே. இனி நீயும் விரட்டினா நான் எங்க போக? நடுத்தெருவுல போய் நிக்கணும். வாங்க வாம்ல.
நீங்க சும்மா இருங்க, நானே ஒரு மாதிரி இருக்கேன், நீங்க வேற காமெடி பண்ணுதேனா. போங்க அங்கிட்டு.
நடக்காதெல்லாம் இருந்தாலும் நடக்கட்டும்னு ரொம்ப யோசிச்சு மண்டையை போட்டு பிச்சோன்னுமே நம்ம தான் பைத்தியமாவோம். என்னைக்கு நாளும் இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்துதானே ஆகணும். ஒரு 4-5 வருஷம் கழிச்செல்லாம் இந்த பிரச்சனையை பத்தி யோசிச்சோன்னு நம்மளுக்கு சிரிப்பு தான் வரும். இப்ப இந்த சூழ்நிலையில ரொம்ப கஷ்டமா இருக்கு. போட்டும் போட்டும் தட்டி விட்டு போனேன்னு வைவே தன்னால மறந்துடும் எல்லாம். ரொம்ப எல்லாம் யோசிக்காத, கொஞ்ச நேரம் கிடந்து உறங்கிட்டி எந்திரிச்சு வா, நம்ம வெளியில கூட்டு போறேன் என்ன?
நீங்க இப்ப எங்கெங்க போக போறீங்க?
ஏட்டி, இன்னைக்கு நம்ம பிள்ளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன், அங்க மண்டபத்துல ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்குன்னு தெரியும்ல. அங்க நிறைய ஆட்களுக்கு செட்டில் பண்ண வேண்டியது இருக்கு. இந்த டெக்கரேஷனுக்குலாம் பணம் கொடுத்தாச்சு. இந்த சாப்பாடுக்கு வந்து கேட்ரிங் அந்த அக்காக்கெல்லாம் சாப்பாடு இன்னும் பைசா கொடுக்கல. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பைசா எல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஆட்டோ வாடகை அது இதுன்னு இருக்கு. எல்லாம் கொடுத்து செட்டில் பண்ணிட்டு வாரேம்மா, நீயும் உறங்கி எந்தி.
சரிங்க, சாப்பிட்டீங்களா?
பசி இல்லம்மா, பிறகு சாப்பிடுதேன். சரி நீ உறங்குட்டி.